எங்க தாத்தனும் பாட்டனும் MGR ஓட விட்டு உதச்சிருந்தா விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்க மாட்டான். சாபக்கேடு. 70 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கூட்டம் தற்கொலை கூட்டம் சொல்லியிருக்கான். அதை படிச்சுட்டு திரும்பி பார்த்தா விஜய் கட்சி ஆரம்பிச்சு வந்துட்டான் தற்கொலை கூட்டத்துக்கு. சட்டமன்றத்தில் மக்களுக்கான விவாதம்லாம் நடக்காது. நான் ஒரு கற்பனைக்கு சொல்றேன். தப்பி தவறி இந்த அனில் குஞ்சுகள் ஜெயிச்சு இந்த விஜயும் ஜெயிச்சு சட்டமன்றத்துக்கு போனா என்ன நடக்குன்னு கற்பனை மட்டும் செய்யுங்களேன். நீங்களே கற்பனை செய்யுங்களேன், என்ன நடக்கும்? எல்லாரும் எந்திரிச்சு அண்ணே டான்ஸ் ஆடுங்கனேம்பா. ஏய் சத்தியமா நடக்குமியா? எல்லாரும் எந்திரிச்சு அண்ணே டான்ஸ் ஆடுங்கனேம்பா. விவசாயம் அழியுது, இயற்கை விவசாயம் அழியுது. கருப்பட்டி, கல்லு, பனம்பாலு, இதெல்லாம் யாரா பேசிட்டு இருக்கான்? யாரோ ஒரு பைத்தியம் பேசுறான். அவன் யாரு சொல்லு பாப்போம். ஒரு பைத்தியம் பேசுறானே, ஆடுங்கிறான், மாடுங்கிறான், கோழிங்கிறான், முட்டைங்கிறான், ஈங்கிறான், எறும்புங்கிறான், பட்டுப்பூச்சிங்கிறான், தேனி வளர்த்துங்கிறான். யார் அவன்? மரம் வளர்க்கணுங்கிறான், காடு வளர்க்கணுங்கிறான், மரத்தை கட்டி பிடிச்சி நிக்கிறான். யாரா அந்த பைத்தியம்? இந்த கருணாநிதி பிள்ளைங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, அயோக்கிய பையனுங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, பெருத்த நம்பிக்கை உண்டு. இன்னும் தப்பி தவறி 10 ஆண்டுகள் இந்த நிலத்தை நீங்கள் அவனுங்க கையில கொடுத்தீங்கன்னு வச்சுக்க, ரோட்டுல போகும்போது காவல்துறை மிஷின் வச்சு செக் பண்ணும். எங்க ஊதுங்கும், ஊதுனதுன்னு ஆல்கஹாலோட அளவு காமிச்சிருச்சுன்னு வச்சுக்க, குடிச்சிருந்தீன்னு வச்சுக்க, சரி தம்பி போயிருங்கன்றோம், சரி தம்பி போயிருங்கன்றோம், போயிருங்கன்றோம். ஒருவேளை தப்பி தவறி என்னடா குடிக்கலையா, ஏன் குடிக்கலடா நீ, போலீஸ் செவுட்டுல பார்த்து போடா, குடிச்சிட்டு வாடா, போடா போய் குடிச்சிட்டு வாடா. ஒரு நடிகன் கட்சி ஆரம்பிக்க போறான்னா அவர் 2 படத்துல உறுதியா நடிப்பான். ஒன்னு ஊழலை ஒழிக்கிறது, இன்னொன்னு பாகிஸ்தான் தீவிரவாதியை சுடுறது. விஜயகாந்த் சுட்டானா? தோசை சுட்டானா? பாகிஸ்தான் தீவிரவாதியை சுட்டானா விஜயகாந்த்? பக்கா பிளான். அவன் கட்சி ஆரம்பிக்க போறான்னு அர்த்தம். கமலஹாசன் பாகிஸ்தான் தீவிரவாதி விஸ்வரூபம் படத்துல சுட்டானா? சுட்டானா? பக்கா பிளான், கட்சி ஆரம்பிக்க போறான். இந்த பையன் இவன் ஒரு படம் நடிச்சான், இந்த விஜய், அது என்ன ஒரு படம், அதுலயும் பாகிஸ்தான் தீவிரவாதியை சுட்டான். நிறைய படத்துல நடிச்சான், பீஸ்ட்னு வச்சுக்கோ. பாகிஸ்தான் தீவிரவாதியை சுட்டானா? சுட்டான். எத்தனை பேருக்கு தெரியும் இந்த அரசியல்? இது சூட்சும அரசியல். அடுத்ததாக காத்திருக்கிறான். நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துவதற்காக அடுத்தடுத்த திட்டம் இருக்கு. அடுத்து ஒருத்தன் பாகிஸ்தான் தீவிரவாதியை சுட்டிருக்கான் அமரன் படத்துல, அமரன்கிற படத்துல. பக்கா பிளான். இப்ப என்ன பிரச்சனைனா, சீமானுக்கும் முன்னாடி இந்த அரசியல் எவனுக்குமே புரியல. சீமானும் சீமான் தம்பிகளும் வந்த பிறகு இந்த சூட்சுமம் புரிஞ்சிருச்சு.
ஏன் இவன் கட்சி ஆரம்பிக்கிறான்? தமிழர் நிலத்தில் இருக்கிற பிரச்சனையை இவன் பேசுவானா? விஜய் பேசுவானா? எனக்கு முன்னாடி பேசின என் தம்பி கருமலை சேரன், இந்த ஊர்ல இருந்து மலைகள் வெட்டப்படுது பேசணும்ல. விஜய் கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷத்துக்கு மேல ஆகுது இல்ல, எங்காவது ஒரு இடத்துல போய் மலையை வெட்டிட்டான்னு பேசினானா? காடு வளம் பறிபோகுதுன்னு பேசினானா? கனிம வளம் பறிபோகுதுன்னு பேசினானா? நீர்வளம் பறிபோகுதுன்னு பேசினானா? மொழி பண்பாடு சிதையுதுன்னு பேசினானா? பேசல. ஏன்? ஸ்கிரிப்ட்ல இல்ல, விஜயோட ஸ்கிரிப்ட்ல இல்ல, அது பேச மாட்டான். அவன் என்ன பேசணும்? எந்த ஊருக்கு போனாலும் யாரோ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் இருக்குல்ல, இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேள்விகள் கேட்பாங்க. அந்த கேள்வித்தாளை தயாரிக்கிறவன் விஜய்க்கு எழுதி கொடுக்குறான் போல. பாண்டிச்சேரிக்கு போனா பாண்டிச்சேரியோடைய பெருமை மிக்க புலவர் யார் என்றால் பாரதிதாசங்கிறான். சேலத்துக்கு வந்தா சேலத்தோட பெருமை என்னவென்றால் மாங்காய்ங்கிறான். ஈரோட்டுக்கு போனா ஈரோட்டின் பெருமை என்னவென்றால் மஞ்சள்ங்கிறான். டே மஞ்சமாக்கா, இதெல்லாம் எங்களுக்கு தெரியாமலாடா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் நாட்டுல. காடு வளம் கனிம வளம் பறிபோகுது, இதை எடுத்து பேச ஒருத்தனும் இல்ல. தொடர்ந்து நடிகன் கட்சி கட்டிட்டே வரான். இந்த கூத்தாடி கூட்டம், இந்த கூத்தாடிகள் பின்னாடி ஓடுறான். வெக்கமா இல்ல? விஜய் பாபுன்னு ஒருத்தன், ஒரு நடிகன் கேரளாவில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பொது அரங்குல ஒரு நடிகன் கட்சி ஆரம்பிக்க போறேன்னு அறிவிச்சிட்டான். பேரு விஜய் பாபு அவன் பேரு. அவன் அறிவிச்ச உடனே 24 மணி நேரத்துல மான மலையாளிக அவனுடைய சமூக வலைதளங்கள்ல ப்ரொஃபைல் பிக்சர் வைக்கிறான். என்ன தெரியுமா ப்ரொஃபைல் பிக்சர் வச்சான்? செருப்ப படமா வச்சான். செருப்ப படமா வச்சான். காரணம் என்ன? அந்த மான மலையாளிகளுக்கு தெரியும் அவன் அறிவாளி, ஒரு நடிகன் கட்சி ஆரம்பிக்க கூடாது அவனுக்கு தெரியும். ஆனா இந்த நிலத்துல MGR தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கான். எங்க தாத்தனும் பாட்டனும் MGR ஓட விட்டு உதச்சிருந்தா விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்க மாட்டான். சாபக்கேடு. இன்னைக்கு உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் போர். காரணம் யார்? ஒரு நாடக நடிகன் உக்ரைனின் பிரதமரான விளைவு உக்ரைன் அழிந்து போனது. இந்தியாவில் இருக்கிறவன் எல்லாம் முட்டாள், அவன் படிப்பறிவற்றவன், குறிப்பாக அவன் தற்குறி. குறிப்பாக குறிச்சுக்க, அவன் தற்குறி, அவன் ஒரு தற்குறி கூட்டம். அவனுக்கு நீங்க வாக்களிக்கிற உரிமையை கொடுத்தா அவன் கட்டாயம் மிக மோசமான அரசைத்தான் நிறுவுவான். இந்தியாவுக்கு சுதந்திரம் தராதீங்க அண்ணா சொல்லி 70 வருஷம் ஆச்சு என் அன்பு மக்களே. 70 ஆண்டுகளுக்கு பிறகு ஆய்வு செய்து பார்க்கிறோம். ஆம், வின்ஸ்டன் சர்ச்சில் சொன்னது சரி, இந்தியனுக்கு ஓட்டு போட தெரியல.
இந்தியனுக்கு ஓட்டு போட தெரியல. 70 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கூட்டம் தற்கொலை கூட்டம் சொல்லியிருக்கான். அதை படிச்சுட்டு திரும்பி பார்த்தா விஜய் கட்சி ஆரம்பிச்சு வந்துட்டான் தற்கொலை கூட்டத்துக்கு. MGR கட்சி கட்ட முடியும், ஜெயலலிதா கட்சி கட்ட முடியும், விஜயகாந்த் கட்சி கட்ட முடியும், டி ராஜேந்திரன் கட்சி கட்ட முடியும், சரியா? பாக்கியராஜன் கட்சி கட்ட முடியும், சரியா? எல்லா நடிகை கோமாளியும் கட்சி கட்ட முடியும். ஏன் இந்த மெக்காலே கல்வி முறை ஒரு தெளிவான அறிவை மக்களுக்கு கொடுக்கல? சட்டமன்றத்தில் மக்களுக்கான விவாதம்லாம் நடக்காது. ஜெயிச்சு போற இந்த அணில் குஞ்சுகள் ஒருவேளை ஜெயிக்க மாட்டான், அதுக்கு ஒரு துளி வாய்ப்பு இல்லை, வச்சு செஞ்சிருவோம். தேர்தல் முடியறதுக்குள்ளார அவனை செஞ்சு விட்டுருவோம். நான் ஒரு கற்பனைக்கு சொல்றேன், தப்பி தவறி இந்த அணில் குஞ்சுகள் ஜெயிச்சு இந்த விஜயும் ஜெயிச்சு சட்டமன்றத்துக்கு போனா என்ன நடக்குன்னு கற்பனை மட்டும் செய்யுங்களேன். நீங்களே கற்பனை செய்யுங்களேன், என்ன நடக்கும்? எல்லாரும் எந்திரிச்சு அண்ணே டான்ஸ் ஆடுங்கனேம்பா. ஏய் சத்தியமா நடக்குமியா? எல்லாரும் எந்திரிச்சு அண்ணே டான்ஸ் ஆடுங்கனேம்பா. விவசாயம் அழியுது, இயற்கை விவசாயம் அழியுது. கருப்பட்டி, கல்லு, பனம்பாலு, இதெல்லாம் யாரா பேசிட்டு இருக்கான்? யாரோ ஒரு பைத்தியம் பேசுறான், அவன் யாரு சொல்லு பாப்போம். ஒரு பைத்தியம் பேசுறானே, ஆடுங்கிறான், மாடுங்கிறான், கோழிங்கிறான், முட்டைங்கிறான், ஈங்கிறான், எறும்புங்கிறான், பட்டுப்பூச்சிங்கிறான், தேனி வளர்த்துங்கிறான். யார் அவன்? மரம் வளர்க்கணுங்கிறான், காடு வளர்க்கணுங்கிறான், மரத்தை கட்டி பிடிச்சி நிக்கிறான். யாரா அந்த பைத்தியம்? என் அன்பு மக்களே, நீங்கள் யாரை பைத்தியம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ அவன்தான் இந்த இனத்தை காக்க வந்த ஒரு பெருமாவீரனாக நிற்கிறான். ஆனா நீ எவனெல்லாம் தலைவன் கொண்டாடியோ அவெல்லாம் தற்கொலையா சுத்துறான். ஒருத்தன் சொல்லு, திமுக அதிமுக காரன் மனசாட்சியை தொட்டு சொல்லு, நான் பேசுற அரசியல உன் மேடையில ஒருத்தன் பேசுவானா? ஐயா மா சுப்பிரமணியன் சொல்றார், 2 நாளைக்கு முன்னாடி சொல்றார், தமிழ்நாட்டில் 0 கஞ்சா இருக்கு, 0% கஞ்சா இருக்குங்கிறார். அதான் நான் சொன்னேன், கஞ்சா போட்டா கம்முன்னு போய் படுத்து தூங்குங்க சார், கருத்துலாம் சொல்லாதீங்க சார், போய் கம்முன்னு படுங்க. நாடு முழுக்க கஞ்சா, நாடு முழுக்க மெத்தபெட்டமைன், நாடு முழுக்க சிந்தட்டிக் ட்ரக், நாடு முழுக்க சாராயம். சொல்லுங்க என் அன்பு மக்களே, இந்த சாராயத்தை ஆறாக ஓட வைத்ததுதான் திமுக அதிமுக 50 ஆண்டுகளமா செஞ்ச சாதனை. இந்த திமுக அதிமுக காரன் இந்த வைக்கம் வீரர், இந்த டுபாக்கூர் கதை, ஒரு புருடா கதை வச்சிருக்கான் பாரு. இந்த இந்துத்துவ இயக்கங்கள் ராமாயண மகாபாரத கதையை வச்சிருக்கான் பாரு எல்லா பாட புத்தகத்திலையும். இந்த கோமுட்டி மண்டேனுங்க, சங்கி மண்டேனுங்க, அது மாதிரி இல்ல.
காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா இந்திய காங்கிரசின் வரலாறு எல்லா பாடப்புத்தகத்திலையும் வச்சிருவோம். காந்தி தான் விடுதலை வாங்கி கொடுத்தார் அப்படின்னு. ஒரு வந்தேரி அரசு, ஓங்கோலில் இருந்து வந்த கருணாநிதி குடும்பம் இந்த நாட்டுல பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், தெருவுக்கு சந்து, சந்துக்கு சந்து, முட்டுச்சந்துக்கு முட்டுச்சந்து சாராயத்தை இறக்கி விட்டுருக்கான். தமிழ்நாட்டில் கடந்த 6 மாசத்துல 450 கொலைகள் நடந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதும் கற்பழிப்பு வழக்குகள் அதிகரிச்சிருக்கு. கொலை, கொள்ளை, வன்முறை வெறியாட்டம் தலைவிரிச்சு ஆடுது. காவல்துறையிட்ட போய் கேள, வழக்கே எடுக்க மாட்டான். நீங்க உங்களுக்கு வேணா நம்பிக்கை இல்லைன்னா எப்படி இந்த முக்குச்சந்தில் ஏதாவது உள்ள பார் இல்லாத இடத்துல முட்டுச்சந்தில் சாராயம் விற்கிறான்ல, நீ ஃபோன் பண்ணி சொல்லி பாரு. ஒரு நல்ல அறிவாளியா இருந்தா, நல்ல திறமை உள்ள திமுக தொண்டனா இருந்தா, ஒரு திறமை உள்ள அதிமுக தொண்டனா இருந்தா, ஒரு திறமை உள்ள பிஜேபி தொண்டனா இருந்தா, ஒரு திறமை உள்ள காங்கிரஸ் தொண்டனா இருந்தா, ஒரு தற்குறி விஜய் கட்சிக்காரனா இருந்தாலும், நீங்க எவனா இருந்தாலும் இங்க இருக்க முட்டுச்சந்துல இருக்கிற ஒரு சாராய கடைய போலீஸ் கிட்ட நீ போட்டு கொடு, லைட்டா போன் பண்ணி போட்டு கொடுத்து பாரு, போலீஸ் வராதுவான் வீட்டுக்கு, அந்த சாராயம் விற்கிறவன் வந்துருவான். சாராயம் விற்கிறவன் வந்துருவான். வந்து என்ன சொல்லுவான்? என்னடா நீ தான் போட்டு கொடுத்தியா, போட்டுருவான் பார்த்துக்கன்றுவான். ஏ இங்க எல்லாருக்கும் பயங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலேயே மக்களின் பிரச்சனைக்காக நெஞ்சிரத்தோடு நிமிர்ந்து நிற்கிறது ஒரே ஒரு கட்சி தான், அது Naam Tamilar Katchi மட்டும்தான். இதான் சத்தியம். இந்த கருணாநிதி பிள்ளைங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, அயோக்கிய பையங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, பெருத்த நம்பிக்கை உண்டு. இன்னும் தப்பி தவறி 10 ஆண்டுகள் இந்த நிலத்தை நீங்கள் அந்த கையில் அவனுங்க கையில கொடுத்தீங்கன்னு வச்சுக்க, ரோட்டுல போகும்போது காவல்துறை மிஷின் வச்சு செக் பண்ணும். எங்க ஊதுங்கும், ஊதுனதுன்னு ஆல்கஹாலோட அளவு காமிச்சிருச்சுன்னு வச்சுக்க, குடிச்சிருந்தீன்னு வச்சுக்க, சரி தம்பி போயிருங்கன்றோம், சரி தம்பி போயிருங்கன்றோம், போயிருங்கன்றோம். ஒருவேளை தப்பி தவறி என்னடா குடிக்கலையா, ஏன் குடிக்கலடா நீ, போலீஸ் செவுட்டுல 10 போடா குடிச்சிட்டு வாடா, போடா போய் குடிச்சிட்டு வாடா. ஏய் நான் சொன்னதெல்லாம் சத்தியமா நடந்திருக்கு. 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் சொன்னேன், உன்னெல்லாம் உயிரோட விட்டுருக்கதே ஒரு ஓட்டுக்காக தான், உன் ஓட்டு மட்டும் இல்லைன்னா உன் கிட்னியை புடிங்கிக்கு வேண்டான்னு 10 வருஷத்துக்கு முன்னாடி பேசினேன். சத்தியமா இப்ப கிட்னி புடுங்கிக்கிட்டான், கிட்னியை புடுங்கி வித்துட்டான், திருடி வித்துட்டான். கிட்னி முறைகேடுங்கிறான். அதுக்கு கிட்னி திருட்டு இல்லையா, கிட்னி முறைகேடான். நான் சத்தியத்தின் பிள்ளை சொல்றேன், இன்னும் 10 வருஷம் இந்த திராவிட அயோக்கிய கட்சிகள் இந்த நிலத்தை ஆண்டா ரோட்ல போறவனை கூப்பிட்டு குடிக்கலடா நாய, ஏன்னா நாயை நீ குடிக்கலடா போய் குடிச்சோடான்னு கேட்பான். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறையென்று வைக்கப்படும் அந்த வள்ளுவனுடைய மரபிலிருந்து வந்த பிள்ளைகள் நாங்கள் வள்ளுவ நெறியோடு ஒரு ஆகச்சிறந்த அரசை நிறுவ முற்படுறோம்.
இன்னும் கொஞ்சம் விட்டா இந்த நிலம் பறி போயிருங்கிற பரிதவிப்புல கத்திக் கொண்டிருக்கிறோம். இதை தடுக்கணும். அதுக்கு நமக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு சீமானும் சீமான் தம்பிகள் மட்டும்தான்.